கடந்த பதினாறாம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தினால் அங்கிருந்த நூற்றி பதினான்கு கடைகள் முற்றாக எரிந்துள்ள நிலையில் இருநூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டது. இதனால் பல்வேறு வங்கிக் கடன்கள் மற்றும் தமது உடைமைகளை அடகு வைத்து கடைகளை நடத்திய நிலையில் மோசமான நிதி நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ள வியாபாரிகளுக்கு அரசாங்கம் உரிய நஷ்டஈடு வழங்கவில்லை என கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் கிளிநொச்சி சந்தை கட்டட தொகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பாதிக்கப்பட்ட வர்த்தகர்களுக்கு புலம்பெயர் தமிழ் உறவுகள் உதவி வழங்கி வருகின்றன. இதற்கமைய வியாபாரிகளில் இருபத்தி ஐந்து பேருக்கு புலம்பெயர் தமிழர்களில் உறவான சூரிச்சின் முன்னணி வர்த்தகரான எஸ் கே நாதன் உதவி வழங்கியிருந்தார். சுவிஸ் நாட்டில் வசிக்கும் புலம்பெயர் உறவான எஸ் கே அறிவுச்சோலை சிறுவர் இல்ல உரிமையாளர் எஸ் கே நாதன் கிளிநொச்சி பழக்கடை வர்த்தகர்கள் இருபத்தி மூன்று பேருக்கு தலா பதினையாயிரம் ரூபாய் வீதம் நிதியுதவி வழங்கியுள்ளார். இந்த நிலையில் தீயினால் கடைகள் எரிந்து நாசமாகியுள்ளதால் கடன் தொல்லையில் இருந்து மீள முடியாதிருக்கும் முப்பத்தி ரெண்டு வர்த்தகர்களுக்கு பாரிஸ் நகரிலுள்ள ஈழத்தமிழ் வர்த்தகர்கள் உதவியுள்ளனர். தலா பத்தாயிரம் ரூபாய் வீதம் இந்த நிதியுதவியை வடமாகாண சபை உறுப்பினர் பசுபதி பிள்ளையின் கோரிக்கைக்கு அமையவே இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை கிளிநொச்சி பொதுச்சந்தையில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் பிள்ளைகளுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி மாவட்ட மருத்துவ பொறியியல் பீட மாணவர்களினால் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.